அகிலனுக்கு என்னவென்று புரியவில்லை. அவன் தினமும் அலுவலகம் முடிந்து வீட்டிற்கு வந்ததும் தனது வீட்டு மொட்டை மாடியில் அமர்ந்து கொண்டு ரம்யா கிட்ட பேசிட்டு இருப்பான். இப்போ ஒரு வாரமாக ரம்யாவுக்கு ஃபோன் பண்ணினாலும் அவள் ஃபோன் எடுப்பதில்லை. யார்கிட்ட அவளை பற்றி கேட்க முடியும் என்று யோசித்து கொண்டே இருந்தான். ஆனால் இந்த ஒரு வாரமாக மொட்டை மாடியில் யாரோ தன் அருகில் உட்கார்ந்து இருப்பது போலவும் திடீரென நடப்பது போன்றும் சிரிப்பது போன்றும் உணர்ந்தான். அகிலனுக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. நண்பர்களிடம் ரம்யா போன் எடுக்கவில்லை என்றும் அந்தி நேரம் எனக்கு இவ்வாறு தோணுகிறது என்றும் கூறினான். நண்பர்களுடன் சேர்ந்து ரம்யாவை பார்க்க சாத்தனூர் சென்றான். அப்போது தான் ரம்யாவை எங்கு முதலில் சந்தித்தேன் என்று நினைக்கத் தொடங்கினான். அகிலன் கம்பெனி வேலைக்காகத்தான் சாத்தனூர் வந்து இருந்தான். அப்போது திடீரென ஒரு நாள் மழை பொழிந்து கொண்டு இருந்தது. ஒதுங்குவதற்காக ஒரு வீட்டு திண்ணையில் போய் அமர்ந்தான். அப்போது உள்ளே இருந்து ஒரு பெண் வெளியே வந்து சொன்னாள், இந்தா பிடிங்க, தலையை துடைக்க துண்டு, சளி பிடிக்கும் என்றாள். அகிலன் நிமிர்ந்து பார்த்தான். அவன் பார்த்த நொடியில் அவள் ஒரு தேவதையாய் தெரிந்தாள். இப்படியே சந்திப்பு தொடர்ந்தது. அது ஒரு மலை கிராமம். ரம்யா எல்லா இடங்களுக்கும் அவனை அழைத்து சென்றாள். அவன் வந்த வேலையும் முடிய போனது. அவளால் இவன் பிரிவை தாங்க முடியவில்லை. அவங்க காதலுக்கு அடையாளமாக ஒரு மலைக்கோவிலில் வைத்து ரம்யாவுக்கு தாலியை கட்டினான். நான் என் வீட்டிற்கு சென்று உன்னை வெகு விரைவில் அழைத்து செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு அகிலன் அவன் ஊருக்கு கிளம்பி விட்டான். அகிலன் 6 மாதத்திற்கு முன்பு நடந்ததையெல்லாம் நினைத்து அப்படியே தூங்கிவிட்டான். அவன் இறங்கும் இடமும் வந்தது. நண்பர்களும் அவனும் கீழே இறங்கி அன்றிரவு ஒரு ரிசார்ட்டில் தங்கினர். அகிலனுக்கு தூக்கம் வந்ததும் திடீரென யாரோ தன்னை கூப்பிடுவது போலையும் வெளியே கொலுசு சத்தமும் கேட்டது.
கேட்பது போலவும் உணர்ந்தான். எழும்பி கதவை திறக்க போனான். நண்பர்கள் அவனை தடுத்தனர். மறுநாள் விடிந்ததும் ரம்யா வீட்டை தேடி போனார்கள். அங்கே அவளது பாட்டி நின்று கொண்டு இருந்தாள். நீங்கள் எல்லாம் யாருப்பா, எதற்கு இங்கு வந்து இருக்கிறீர்கள் என்று கேட்டாள். அதற்கு ரம்யா என்று சொன்னதும் அவள் நம்மளை விட்டு போய் ஒரு வாரம் ஆகிறது என்று பாட்டி கதறி அழுதாள். அகிலனுக்கு ஒரு நிமிடம் தனது இதயமே வெடித்துவிடும் போல இருந்தது. என்ன நடந்தது என்று தழுதழுத்த குரலில் கேட்டான். தோழிகளுடன் மலைக்கு சென்றவள் மலையிலிருந்து கால் தவறி கீழே விழுந்து விழுந்து இறந்து விட்டாள் என்று பாட்டி கதறி அழுதாள். ரம்யா இறந்ததை தெரிந்ததும் பாட்டியிடம் கிளம்புறோம் என்று சொல்லி கிளம்பி விட்டனர். அகிலன் பித்து பிடித்தவன் போலேயே இருந்தான். ஒரு வழியாக அவன் வீட்டிற்கு அவனை அழைத்து சென்றனர். அகிலனின் செயலை பார்த்து வீட்டில் உள்ளவர்கள் பயந்தனர். அவனுக்கு உடம்புக்கு முடியவில்லை, கொஞ்ச நேரம் தூங்கட்டும் என்று சொல்லிவிட்டு அவன் நண்பர்கள் கிளம்பி. அகிலன் தூங்கி முழித்தான். அந்தி நேரம் வந்தது. மொட்டை மாடிக்கு சென்றான். அவன் தனியாய் இருந்து புலம்பினான். மலைக்கு போய் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு இப்படி ஒரே அடியாய் என்னை தவிக்க விட்டு போனியே என்று அழுதான். அப்போது யாரோ தன் பக்கத்தில் இருப்பது போலையும் சிரிப்பது போலையும் உணர்ந்தான். இது எல்லாம் ரம்யா வேலைதான் என்று உணர்ந்தான். இப்படி ஒரு மாதம் வரை அவள் வரும் நேரத்திற்காக காத்து இருந்தான். தினமும் ரம்யாவிடம் பேசுவது போல எதையாவது பேசிக்கொண்டு இருப்பான். அன்று அகிலனுக்கு பிறந்த நாள். அந்தி நேரத்தில் கவலையோடு மொட்டை மாடியில் அமர்ந்து இருந்தான். அப்போது திடீரென மல்லிகை பூ வாசமும் கொலுசு சத்தமும் கேட்டது. திரும்பி பார்த்தான். அங்கே ரம்யா நின்று கொண்டிருந்தாள். அவனுக்கு பயம் கலந்த ஆச்சரியம். ரம்யா நீ என்று இழுத்தான். அவள் பின்னால் அவனது வீட்டில் உள்ளவர்களும் நண்பர்களும் இருந்தனர். உனது ரம்யா சாகவில்லை. இது எல்லாம் நாங்கள் போட்ட பிளான் என்று கூறினார்கள். நீ எங்களிடம் ரம்யாவை திருமணம் செய்ததை மறைத்தாய். அப்போ நாங்க உன்னை கொஞ்சம் அலைய விட வேண்டாமா என்று சிரித்தனர்.
எனக்கு வேலை கிடைத்து ஒரு மாதம் ஆகிறது என்று ரம்யா அகிலனிடம் கூறி. உன்னிடம் நேரடியாக சொல்லலாம் என்று உன் ஊருக்கு வந்தேன். நீ போன் எடுக்கவில்லை. இங்கு எனக்கு யாரையும் தெரியாது. நேரடியாக உன் வீட்டுக்கே வந்தேன். அவங்க துருவி துருவி விசாரிக்கும் போது எல்லா உண்மை சொல்லிவிட்டேன். நான் தான் நீ மொட்டை மாடியில் நிற்கும் போது அங்கே இங்கே திரிவது என்று சொல்லி சிரித்தாள். அதற்கு நீ இறந்து விட்டாய் என்று இப்படி ஒரு நாடகமா என்று சொல்லி அவளை அடிக்க விரட்டினான் அகிலன். ரம்யா சந்தோஷத்தில் ஓடினாள். அகிலன் ரம்யா நில்லு நில்லு என்று அவளை பின்தொடர்ந்தான். அனைவரும் அவர்களை பார்த்து சிரித்தனர்.